ஒரு குழந்தை, அது வந்து கொஞ்சம் மனநலம் குன்றிய குழந்தை. அந்த குழந்தை ஏதோ டெலிவிஷன் எல்லாம் விஜயை பார்த்துருக்குது. இவர் விஜய் நேர்ல பார்த்தாராம். ஸோ நேர்ல பார்த்தோன்னே அந்த குழந்தைய கட்டி பிடிச்சினாரு. அவ்வளவுதான். உடனே போட்டோ வீடியோ அது இதுல ஆஹா ஓஹோ பாருங்க, அந்த குழந்தை வந்து ஆனந்தமா சிரிக்குது, அந்த குழந்தையோட வாழ்க்கையிலேயே வந்து வாழ்க்கையே வந்து இவர் மாற்றி அமைச்சிட்டாரு, ஊனமுற்ற குழந்தைய கட்டி பிடிச்சினாரு அப்படி இப்படின்னு பத்திரிகைகள் வந்து பெரிய புகழாரம் சூட்டினாங்க. சரி, அது என்ன ஆச்சு, அந்த குழந்தைக்கு எவ்வளவு நாளைக்கு இது ஞாபகம் இருக்கும்? ஒரு கொஞ்ச நாள்ல இருந்தது. திரும்ப வந்து அந்த குழந்தை ஏதோ இது பண்ணிருக்கு பொழுது, அடம் பிடிச்சிருக்குமா இருக்கும் ஆஹ் விஜய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அவங்க ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இவங்க வந்திருக்கிறாங்க. திரும்ப ஒரே ஒரு தடவை விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எங்க அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல வெளியே ஆஹ் இருக்கிறாங்க. அவங்கள உள்ள விடலை. ஏன்னா எங்க அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் உள்ள யாராவது உள்ள விடணும்னா எங்களோட அனுமதி இருக்கணும். செக்யூரிட்டி வந்து எங்களை கேட்பாங்க, உங்களை பார்க்கறதுக்கு இன்ன பேர் கொண்டவங்க வந்திருக்கிறாங்க, அவங்கள உள்ள விடலாமான்னு கேட்பாங்க. நாம அவங்கள உள்ள விடலாம்னு சொன்னாதான் விடுவாங்க, இல்லைன்னா விட மாட்டாங்க. அவர் விஜயை பார்க்க வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் விஜய் பர்மிஷன் கொடுக்கல, அதனால அவரை உள்ள விடலை இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, சரி பரவாயில்ல, அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் உள்ள போகலனாலும் பரவாயில்ல, அவர் எப்படியாவது வெளியே வருவார் இல்லையா, அவரை காரை நிறுத்தி ஒரு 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 நிமிஷம் அவர்கிட்ட பேசலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புல வெளியே பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருந்திருக்கிறாங்க. இவரோட கார் வெளியே போகுது. கார் வெளியே போகும்போது காரை நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த கார் நிற்கவில்லை. சோ ஏன்னா இந்த இடத்துல மீடியா வெளிச்சம் இல்லை. அதே இடத்துல வந்து அங்க ஒரு பத்து வீடியோ கேம பத்து ஊடகங்கள் அங்க கேமராவோட நின்னுங்கன்னு விஜய் சாரை பாக்குறதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வேளை அந்த கார் நின்று இருக்கலாம்.